அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆ ஐயா வாங்க, அம்மா வாங்க, சூப்பரான சோப்பு பவுடரு எந்த கரையாக இருந்தாலும் நிமிஷத்தில் நீக்கிடும். ஆ, வாங்க வாங்க வாங்க, ஆ ஓடியாங்க. ஆ ஒரு கஸ்டமர் வரார். என்ன அது சோப்பு பவுடர் பாக்கெட் எடுத்து இப்படி பார்க்குறான்? ஆமாம், என்ன இது? ஏப்பா வாய்க்கிளிய கத்துனனே, உன் காதில் கேட்கலையா? இல்லையே. இதுதான் பவுடர். என்ன முகத்துக்கு அடிக்கிற பவுடரா? என்னது முகத்துக்கா? வெந்து போயிடுமையா. ம், இது கரையை நீக்கும். என்னது கரையை நீக்கும்னு சொன்னதும் இவ்வளோ டீப்பாக யோசிக்கிறான். ஆமாம், நீ சொல்கிறத நான் எப்படி நம்புறது? எப்பா ஏதாச்சும் கரையை காட்டு, உடனே நீக்கி காட்டுறேன். அப்புறம் தெரியும் என் பவுடரோட மகிமை. ஆ, கரை எங்கே கரை எங்கே காட்டுப்பா. ஏன் தர்மி பொற்காசு கலைஞ்ச மாதிரி இப்படி அலையிற? ம் கரை வீட்டில் இருக்கு. என்ன அது வீட்லையா? பின்ன கூடவே கூட்டிகிட்டு அலைய முடியுமா? அதுவும் சரிதான். வர முடியுமா முடியாதா? சரி, நூறு பாக்கெட்டு சும்மாவா போவோம். வாடா, ஒரு வழியாக அரை மணி நேரமாக நடந்து நம்மளை இழுத்துட்டு வந்துட்டான்யா. ஏப்பா வீடுன்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சிருக்க. இங்கே தான் என்னோடய வீடு இருந்தது. சுனாமியில் அடிச்சிட்டு போயிடுச்சு. அடடா. சரி சரி, அது போகட்டும், முதல்ல கரையை காட்டுப்பா. கரையில் தானே இப்போ நாம் நின்றுட்டுருக்கோம். என்னது கரையில் தான் நின்றுட்டுருக்கோமா? எப்பா இது கடற்கரைப்பா. நானும் இந்த கரையை தான் சொன்னேன். ஆஹா, கவுத்துட்டானையா கவுத்துட்டானையா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.